நம்ம வீட்டில் முத முதலாவே இந்த மாமரம் பூத்திக்குது. இதில் ஒரு நோய் ஒன்று நீக்குது. இது என்ன நோயின்னு சொல்லி நமக்குன்னா தெரியாது. யார் சரி தெரிஞ்சவங்க இருந்தால் சஜஸ்ட் பண்ணுங்க, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலன்னு சொல்லி. இது நட்டி ஒரு மாதம் தான் இருக்கும். என்ன மாதிரி நோய் ஒன்று வந்து இது நோயா இல்லாட்டி அழுக்கணமா என்று தெரியாது. யார் சரி தெரிஞ்சவங்க இருந்தால் இதுக்கு சொல்லுங்கள் என்ன செய்யலைன்னு சொல்லி. இந்த மாதிரியான நோய் ஒன்று, இது வந்து அழுக்கணம் மாதிரியான ஒரு இதுதான் இருக்குது இது. ஆனால் இப்போ தான் புதுசாக பூ பூத்திக்குது. நட்டி 2 மாதமும் இருக்கும். ஒரு மாதம் அல்லது 2 மாதத்துக்குள்ளுக்க தான் இருக்கும் இது. அந்த மாதிரி தான் இது. ஆனாலும் இது வந்து புதுசாக ஒரு நோய் ஒன்று வந்துக்குது. இது நோயா இல்லாட்டி அழுக்கணமான்னு சொல்லி தெரியாது. வெள்ளம் போட்டதுக்கு வெள்ளம் தண்ணியெல்லாம் வந்துட்டு தானே, அதால் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்துக்கிறான்னு சொல்லி தெரியாது. நல்லா பூ பூத்திக்குது. முதல்ல பூ நல்லா வந்துக்குது. 1 2 3 4 4 கொத்து வந்துக்குது. இன்னும் பூக்கிறதுக்கு ரெடி ஆகிக்குது. இந்த தளி பூக்கள் வந்துக்குது அந்த மாமரத்தில். நல்லா இருக்குது, மரம் நல்லா இருக்குது. ஆனால் சின்ன நோய்த்தன்மை ஒன்று வந்துக்குது இதுக்கு. அதுதான் என்னன்னு சொல்லி பார்க்குறேன். இது நோயா இல்லாட்டி அழுக்கணமா, இதுக்கு என்ன சரி மருந்து கிடைக்கிறா அப்படின்னு சொல்லி. கட்டாயம் சஜஸ்ட் பண்ணுங்கள். இதுக்கு யாரும் சரி தெரிஞ்சவங்க இருந்தா இந்த மாமரத்துக்கு இது நோயா இல்லாட்டி அது வந்து அழுக்கணம்னு சொல்லுவாங்க தானே, அது மாதிரியா இது அப்படி பெய்கிறோமா இல்லத்து பெய்கிறோமான்னு சொல்லி கட்டாயம் சஜஸ்ட் பண்ணுங்கள்.